தம்பி தேசியம் வணக்கம்.
வணக்கம். என்ன விடுமுறையில போயிட்டு வந்துட்டியா?
விடுமுறையெல்லாம் போயிட்டு வந்தாச்சுப்பா. நாலஞ்சு கோயில்களுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணேன்.
ம்,
அதுல முக்கியமான வந்து மக்களுக்கு நம்ம ஒரு அறிவுரை இல்லை, இது நம்ம வயசுக்கு அறிவுரைலாம் சொல்ல முடியாது. ஆனா ஒரு என்ன சொல்றது, ஒரு வேண்டுகோள் வச்சுக்கலாம்.
வேண்டுகோள்.
என்னன்னா, இந்த முண்டந்துறை புலிகள் காப்பகம் இருக்குல்ல, அங்க வந்து திருக்குறுங்குடி அப்படின்னு ஒரு மலை இருக்கு.
ம், திருக்குறுங்குடினா எனக்கு தெரிஞ்ச பெருமாள் கோயில் தான் ஞாபகம் வருது.
அங்க வந்து பெருமாள் கோயில் தான். அந்த கோயிலுக்கு தான்ப்பா போனோம் அங்க.
அப்படியா?
ஆமா, அங்க போறதுக்கு முன்னாடி என்னன்னா, இந்த இதெல்லாம் செக் பண்ணுவாங்கல்ல, என்னது நம்ம வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் எதுவும் கொண்டு போக கூடாது, பிஸ்கட் பாக்கெட் எதுவுமே கொண்டு போக கூடாது அப்படிங்கிறதா ரூல்ஸ்.
பேகு.
அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் பாத்தீங்கன்னா செக் பண்றாங்க. ஆனா உள்ள போனோம்னு வச்சுக்கோமே, எல்லாருமே வாட்டர் பாட்டில் வச்சிருக்காங்க, பிஸ்கட் பாக்கெட் வச்சிருக்காங்க, எப்படின்னே தெரியல.
ம்
மறைச்சு வச்சு கொண்டு வர்றாங்களா என்னன்னு தெரியல. மக்கள் வந்து கொஞ்சம் இது போன்ற புனித ஸ்தலங்களுக்கு வன பகுதிக்கு போகும் பொழுது வன உயிரினங்களை பாதிக்காத மாதிரி அவங்களும் நடந்துகிட்டா நல்லது.
ம் என்னன்னாப்பா, செக்கிங் பண்ற போது மட்டும் நம்ம வந்து மறைக்கிற மாதிரி நடிக்கிறது வந்து நமக்கு வேணா நல்லதா இருக்கலாம், ஆனா இயற்கைக்கு நல்லது கிடையாது.
ம் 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 ஆமா, அதான் நான் சொல்ல வர்றேன்.
அதான் நீ சொல்ல வர.
இன்னொன்னு என்னன்னா, மக்கள்கிட்ட நம்ம அறிவுரை சொன்ன மாதிரி வனத்துறை அதிகாரிகளும் சரி, அதே மாதிரி அறநிலையத்துறையும் சரி, இதை வந்து இன்னும் கொஞ்சம் கவனமா செயல்படுத்தினா நல்லா இருக்கும்.
ம் ம்
ஏன் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய விலங்குகள் தான் பாதிக்கப்படுது.
சூப்பர்ப்பா.
அதனால சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா, இது வந்து உன்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ சொல்றேன்.
ஆமாப்பா, அதுக்கான வீடியோவே நான் அதுல போடுறேன்.
ஓ, போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ.
ம் ஆமா ஆமா.
ஓகே, இன்னும் நிறைய செய்தி இருக்குப்பா. நம்ம அப்படியே உங்களுடைய கூட்டணி கட்சி பிளஸ் உங்களுக்கு எதிர்கட்சி ரெண்டுத்துக்கும் போயிருவோமா?
ம் ம் சரி போவோம்.
அதிமுகவும் சரி, மக்கள் நீதி மய்யமும் சரி, திமுக ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு ராஜ்யசபா நாமினேஷன்ஸை தாக்கல் பண்ணிருக்காங்கப்பா.
ம் ஆமா, ஆறு பேருமே போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. முன்னாள் அதிமுக உறுப்பினர் புகழேந்தி இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இரட்டையிலே இவங்க வந்து போட்டியிட முடியாது, இது நியமனமே செல்லாது, இவங்க எம்பிக்களாக தேர்வுபட தகுதி இல்லை அப்படின்ட்டாரு. அது வழக்கு போட்டிருக்காரு. அது என்ன தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம்.
சோ இப்ப kamal haasan எம்பி நம்ம பேசிக் கொண்டிருக்கிற இந்த தருணத்துல
அவர் எம்பி ஆயிட்டாரு கமல். இனிமே வந்து எம்பி கமல், மாநிலங்களவை உறுப்பினர் கமல் அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.
உம் தமிழ்நாட்டை குழப்பியது பத்தாது என்று டெல்லியை குழப்ப சென்றிருக்கிறார் எங்களுடைய உல உலக்கை நாயகன்.
ம் அப்படியெல்லாம் இல்லை. அவருடைய இதை மட்டும் பாரு, ஸ்பீச்சை மட்டும் பாரு, ஆல்ரெடி தெரிக்க விட்டுக்கிட்டு இருக்காரு தமிழ்நாட்டை.
ஆமா,
தக் லைஃப் படம் அந்த அளவுக்கு வெற்றியா போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அவருடைய எம்பி பதவி காலமும் வெற்றிகரமா இருக்கும்னு நினை நினைச்சுக்கிறோம்.
கோபி குபீர் குபீர் குபீர்னு சிரிப்பா வருது பாடி சொல்றத பார்த்தா.
ஏன் தக் லைஃப் படம் நல்லா இல்லைங்கிறியா நீ?
எப்பா யாருப்பா ஒருத்தராது இந்த உலகத்துல தக் லைஃப் நல்லா இருக்குன்னு ஒருத்தரா சொல்லிட்டாரு சொல்லு
இல்லப்பா, நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ஏதோ பழைய காலத்து படங்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
சொல்றாங்க. சரி, நம்ம நியூஸுக்கு வருவோம்.
ம்
narendra modi அவர்களுடைய பதினோரு ஆண்டு கால சாதனை புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார் நம்மளுடைய கஜேந்திர சிங் செகாவத் அவர்கள், மத்திய அமைச்சர், கூட மாநில தலைவர் nainar nagendran அவர்கள், தமிழிசை அவர்கள் என்று தமிழக பாஜக முக்கியமான நிர்வாகிகள்லாம் அங்க இருந்திருக்காங்க.
ம் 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 ம்
சோ பதினோரு ஆண்டு சாதனைகளுடைய புத்தகம் எனக்கு தெரிஞ்சு எப்படி ஆக்சஸ் பண்ணணும்னு தெரியல.
ம்
அப்ப எனக்கு லிங்க் கிடைச்சதுன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு விடுறேன், இல்ல எங்க வாங்கலாம் அப்படிங்கறத நான் சொல்றேன்.
ஆ ஆமா, நாங்களுமே நாலாண்டு சாதனை புத்தகத்தை வந்து வெளியிடலான் இருக்கோம். தமிழ் மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகள்லையும்.
ஹிந்தியில வெளியிடுவேப்பா.
ஹிந்தியில மு வெளியிடக்கூடாதுப்பா. ஏன் அப்படின்னா ஹிந்தி மக்கள் ஆ ம்
ஆனா நீ இப்போ இப்படி சொல்றல்ல வெளியிடக்கூடாதுன்ட்டு, ஸ்பீக்கிங் ஃபார் இந்தியான்னு stalin ஒரு பாட்காஸ்ட் பண்ண ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா.
அதை ஹிந்தியில டப் பண்ணி வெளியிட்டாங்க.
இல்ல நான் எதுக்கு சொல்றேன்னு கேளு முத, என்னோட இதை புரிஞ்சுக்க மாட்டேங்க. இப்ப ஹிந்தியில வந்து அந்த புத்தகத்தை எழுதி வெளியிட்டோம்னு வச்சுக்கோயேன், ஹிந்தி மக்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இங்க வந்து அவர் வந்து தமிழ்நாட்டுல முதல்வரா இருக்கக்கூடாது, இந்தியாவுக்கு பிரதமரா இருக்கணும், இங்க வந்து போட்டியிட சொல்லுங்க, எம்பியா தேர்வு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க.
இல்ல நான் நான் என்ன நினைச்சேன், நீ புத்தகத்தை வெளியிட்டேன்னா அதை காப்பி அடிச்சு மத்த மாநிலங்கள்லாம் செயல்படுத்திடுவாங்க, அதனால வெளியிடக்கூடாதுன்னு சொல்ல நினைச்சேன்.
அப்ப தமிழ்நாட்டோட வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாயிரும்ல. ம். இப்படி வந்து குறுகிய நோக்கத்தோட நாங்க இருக்க மாட்டோம். மற்ற மாநிலங்களும் வளர்ச்சி அடையணும் தான் எங்க நோக்கம்.
உம்
ஆனா என்னன்னா அவங்க வந்து அவர் பிரதமரா தேர்வு பண்ண வாய்ப்பு இருக்கு, அது வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு மட்டும் அவர் போதும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
வாய்ப்பு இருக்கு. ச்சே இல்லப்பா நீ இப்படி சொல்ற, ஆனா இந்த ஒரு கன்சர்ன் அவருக்கு இல்ல.
ஆ. ம். ம்.
ஏன்னா தைனிக் ஜாகரணா தைனிக் பாஸ்கரோ ஒரு ஹிந்தி பேப்பர் ஒண்ணு, அதுல வந்து திமுக ஆடு கொடுத்திருக்காங்க, ஆர்டிகல் ஆர்டிகல் எழுதியிருக்காங்க.
ஆ. ஆ. அப்படியா?
ஆஹ் நம்ம சவுக்கார்பேட் போனோம்னு வச்சுக்கோங்க, ஹிந்திலேயே ஓட்டு கேட்பாங்க.
ஆ. ம். ஆமா.
நீ வேணா ஹிந்தி வேணா சொல்லிட்டு இருக்கலாம், ஆனா அவங்க ஹிந்தியில தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். இல்ல ஈரோடு கிழக்குலயுமே அவங்க வந்து ஹிந்தியில ஓட்டு கேட்டாங்க. எனக்குமே ஹிந்தி தெரியும். ஹிந்தியில நிறைய என்ன சொல்றது, ஹிந்தி ஜான்தாஹு, ஹிந்தியில நிறைய கவிதைகள்லாம் எழுதியிருக்கேன்.
உம் ஹிந்தி ஜான்தாகும். நீ சொன்னியப்பா தண்டா பாணியா என்ன பாணி, அது டண்டா பாணின்னு அப்பவே நான் சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
தண்டாபாணி. தண்டா. ஆமா ஆமா.
பரவாயில்ல.
என்ன இருந்தாலும் வாய் குளறுனாலும் அதோட அர்த்தம் அதுதானே.
உம்
தண்டாபாணி, கரம்பாணி, அண்டாக்கா பிரியாணி, ஆலுக்கா சப்ஜி, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்பா.
தெரியும்.
ம்.
நீ எப்படிப்பா அந்த ட்ரெயின்ல போகும்போது
இல்ல இல்ல, இது வந்து என்னோட ஆர்வம், மொழிகள் மீது எனக்கு இருக்கக்கூடிய பற்றுனால அதெல்லாம் கத்துக்கிட்டேன்.
உம்
எந்த மொழியும் நாங்க வெறுக்கலப்பா, திணிப்பை தான் எதிர்க்கிறோம்.
திணிப்பதான் எது?
அவர் ஒண்ணுதான் பதிவு பண்ணியாச்சு.
ஓகே சொல்லிட்டியா, பதிவு பண்ணிட்டியா? எல்லாத்த விட முக்கியமான செய்தி நான் சொல்றேன்.
ம்.
அதாவது இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடந்து முடிஞ்சு வீட்டுக்கு வந்திருப்பாங்க இல்லையா விடுமுறையில வந்த நம்மளுடைய இந்திய ராணுவ வீரர்களுக்கு நம்முடைய மக்கள் அளிச்ச அந்த பாசத்தை பொழிஞ்சிருக்காங்க.
ஆமா.
அப்படி அப்படியே கொண்டாடி தீர்க்கிறாங்க.
ம்.
அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது டான்ஸ் ஆடுறாங்க, குத்தாட்ட போடுறாங்க, சால்ல போடுறாங்க, மாலை போடுறாங்க, அப்படியே மாசா இருக்கு.
ஆ. ம். சரி,
பண்ணி இந்த வீடியோ பாத்தியா?
பார்த்தேன்ப்பா. எல்லாரும் என்னப்பா டான்ஸ் ஆடினா எல்லாரும் தான் ஆடுவாங்க. எனக்கும் தான் இப்ப ஆடணும்னு தோணுது. எங்களுடைய இதுல ஆடினாங்க தெரியுமா, கொளத்தூர் தொகுதிக்கு stalin அவர்கள் போகும்போது எப்படி ஆடினாங்க.
அவங்களோட சேர்ந்து நீ ஆடி இருக்கணும்னா
இல்லப்பா அந்த அளவுக்கு ஆட்டம் வந்து இதுல இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு என்ன, எங்க தொண்டர்கள் அந்த அளவுக்கு ஜாலியா இருக்கும். ஆனா இந்திய ராணுவ வீரர்களோட வரவேற்றவங்க இன்னும் கொஞ்சம் ஜாலியா வரவேற்றிருக்கலாம் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்தா இருக்கு.
உம் உங்களோட கருத்தா இருக்கு. என்ன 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 பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்காக ஒரு வரவேற்பு இன்றளவும் ராணுவத்திற்கு இருக்கே.
ம். ஆமா.
ஆபரேஷன் சிந்தூருங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு ஆபரேஷன் இந்தியாவுடைய வரலாற்றுல அப்படிங்கறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம். ஆமா.
அதை முடித்து ஒரு விடுமுறைக்காக வந்தவர்களுக்கு இவ்வளவு ஒரு கொண்டாட்டம் கொடுத்திருக்காங்க. சூப்பர்.
ஆமா. இந்தியாவினுடைய வரலாற்றிலேயே முதல் முறையா நடந்ததை பத்தி நீ பேசிட்ட. நான் வந்து இந்தியாவினுடைய வரலாற்றுல நடந்த முதல் முறையா ஒண்ணு நடந்திருக்கு, அதை பத்தி பேச போறேன்.
கிரிஞ்சா எதுவும் சொல்ல மாட்டேன்ல.
கிரிஞ்சு இல்ல, உண்மையான வந்து நல்ல ஒரு செய்தி. சோ நம்மளுடைய இந்திய விமானப்படையின் குரூப் கேப்டன், அவர் பேர் வந்து சுபான்சு சுக்லா. நாளைக்கு வந்து ஆக்சிம் போர் அப்படிங்கிற விண்கலம் மூலமா சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அவர் வந்து புறப்பட இருக்காரு. அவருக்கு இந்திய விமானப்படையின் தலைவராக இருக்கக்கூடிய air chief marshal Amarpreet Singh வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் வந்து நிறைய நம்ம இந்திய பதார்த்தங்கள் இருக்குல்ல, சாப்பாடு இதெல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்காங்க, அதை வந்து கொண்டு போக போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
சூப்பர். ம்
இந்த ஹல்வா, இந்த மாதிரியான ஐட்டங்கள், அதாவது பாசி பருப்புல செஞ்ச ஹல்வா, இதெல்லாம் கொண்டு போக போறாராம்ப்பா.
ஆஹ் சாதாரணமா அந்த கல்பனா சாவ்லாவா சுனிதா வில்லியம்ஸா யாரோட வீடியோவை பார்த்தேன், சுனிதா வில்லியம்ஸ் தான் நினைக்கிறேன்.
ஆ
தண்ணி குடிக்கிறதே வந்து எப்படின்னா தண்ணி அப்படி விட்டுருவாங்க, அப்படியே அப்படி மிதக்கும், அதை போய் அப்படி போய் குடிப்பாங்க.
ஆ ஆமா. ஆ ம்
இதுவே இவ்வளவு கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் எப்படிப்பா சாப்பிடுவாங்க?
இல்ல அவர் கொண்டு போறாரு, போற வழியிலே சாப்பிட்டுருவாரா இல்ல அங்க போனதுக்கு அப்புறம் சாப்பிடுவாரா அப்படிங்கிறது.
எப்படியா இருந்தாலுமே இதை தாண்டிட்டேன்னு வச்சுக்கோங்க, இந்த அட்மாஸ்பியரை தாண்டிட்டாலே உனக்கு பிரச்சனை தான், கிராவிட்டி இருக்காது, ஒண்ணும் இருக்காது.
ஆ ஆமா ஆமா. ம் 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 இல்லப்பா, நல்லா இருந்தா சரி.
தெரியலப்பா, எப்படி நல்லா இருந்தா சரி.
இது வந்து நான் சோசியல் மீடியால தான் இந்த செய்தியை பார்த்தேன். அது உண்மையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த இந்து மதத்தை புண்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல பொய்யான செய்திகளை நிறைய பேர் பதவிட்டு இருக்காங்க.
உம்
நாங்க வந்து மூட நம்பிக்கைகளை தான் எதிர்க்கிறோமே தவிர இந்து மதத்தின் மீது எங்களுக்கு பற்று இருக்கு. இது போன்ற விஷயங்களை நீங்க பொய்யான செய்திகளை போட்டீங்கன்னா அது தப்பு.
உம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம என்ன பதிவு பண்ணோம்?
ம்
நாங்க வந்து மொழிகளுக்கு எதிரானவர்கள் கிடையாது, மொழி திணிப்புக்கு எதிரானவர்கள்.
ஆமா,
நாங்க இந்து மதத்துக்கு எதிரானவர்கள் கிடையாது, மூட நம்பிக்கைக்கு எதிரானவர்கள்.
எதிரானவர்கள் நாங்க.
அதே மாதிரி சா சாமி கும்பிடுறதுக்கு எதிரானவர்கள் கிடையாது, கும்பிடுற சாமிங்கிறதுக்கு எதிரானவர்கள்.
இந்
இந்த மாதிரி பதிவு பண்ணிட்டே இருக்கணும்.
ஆமா ஆ ஆமா, we are not South Indians, Indians from South அப்படின்னு அவர் சொன்னதை அப்படியே காப்பி பண்ணிக்கிட வேண்டியதுதான்.
அப்பதான் நம்ம ஒரு முற்போக்காளர்னு தெரியும். South இந்த மாதிரி பதிவு பண்ணிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து உனக்கும் ஒரு மைலேஜ் கிடைச்சிட்டே இருக்கும்ல.
ஆமா ஆமாப்பா, எங்க கூட்டணி கட்சிகள் இது வரைக்கும் நாங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்னடான்னா கிளி ஆ
ஆஹ் அதே மாதிரி நான் சொல்லலாம்னு வந்தேன். போன தடவை நாங்க வந்து நீங்க கொடுத்த ஆறு சீட்டுக்கு அடங்கி போயிட்டோம்.
ம்
காரணம் என்ன? போன தடவை அடங்கி போனதுக்கு ரீசன் என்ன?
பாஜக திரும்ப வந்துடக்கூடாது, பாஜக உள்ள.
அதிமுக பாஜக வந்துடக்கூடாது அப்படின்ற.
ஆமா.
இப்போ அடங்கி போக மாட்டோம், அத்து மீறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க communist.
ம் ம் ஆமா, அத்துமீறுவோன்னு வந்து வேற ஒருத்தவங்க தான் சொல்லுவாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து ஆறு சீட்டுக்குள்ள அடங்க மாட்டோம், எங்களை அடக்க முடியாது, உலகளாம சித்தாந்தம் வந்து communist சித்தாந்தம், ஏ அமெரிக்க ஏகாதிபத்தியமே எதிர்த்த நாங்க வந்து ஏ
உங்க குடும்பத்தை எதிர்ப்பாங்க.
ஆஹ் குடும்பத்தை எதிர்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. கடைசியில ஏழு சீட்டு கேக்குறாங்கப்பா, அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் நினைக்கிறேன்.
ஓ சிக்ஸ் பிளஸ் ஒன்னு.
ஆமா, ஆறு பிளஸ் ஒன்னு ஏழு வந்து கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா இவருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எம்பி சீட் எல்லாம் கொடுக்குறீங்க kamal haasan அவருக்கெல்லாம் எம்பி சீட் கொடுக்கும் பொழுது எங்களுக்கு வந்து நீங்க ஏழு சட்டமன்ற தொகுதியில் கொடுக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி மார்க்சிஸ்ட் communist கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம் உங்க உங்க கூட்டணி பத்தி பேசுறேன்ல, இன்னொரு கூட்டணி பத்தி நான் பேசியே ஆகணும்.
ம் யாரோட கூட்டணி?
இந்த பூச்சொரிதல் அப்படிங்கறத கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமா, சாமிக்கெல்லாம் பூச்சொரிதல் பண்ணுவாங்க, எல்லா ஊர்லயும் பண்ணுவாங்க.
எங்க ஊர்ல திருச்சியில வந்து சமயபுரத்துல
என்ன உங்க ஊர்ல மட்டும் தான் பண்ணுவாங்களா?
இருப்பா அந்த பூச்சொரிதல் எனக்கு ரொம்ப சின்ன வயசுல இருந்து தெரிஞ்சு ஆஹ் நிறைய பேர் அப்படியே லாரி லாரியா கொண்டு போவாங்க, ட்ரக்ல எல்லாம் கொண்டு போவாங்க.
ஆஹ் பிடித்த விழா. ம் ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஒரு ஜேசிபி இயந்திரம் திருமாவளவன் அவர்கள் மேல பூச்சொரிதல் மாதிரி அப்படியே சார சாரையா பூக்களை பொழியிறாங்க.
ம் அப்படியா?
அப்படியே அவர் அப்படியே எல்லாத்தையும் ஏத்துக்கிறாரு.
ம்
உம் நீ அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பாத்தியா?
அதான் சொன்னோம்ல, மூட நம்பிக்கை. அந்த பூ வாங்குற காசுக்கு எத்தனை பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கலாம்.
உம் இது சனாதனம் கிடையாது அவருடைய பார்வையில
அதான் அவங்ககிட்ட தான் நம்ம கேட்கணும். நானும் கேட்கறேன்ல, ஏன்னா கூட்டணி கட்சிகளை விமர்சிக்கிறதுல நாங்க வந்து இதா இருப்போம்ப்பா.
நம்பர் ஒன்.
ஆமா, அவங்க விமர்சிக்க கூடாது, நாங்க விமர்சிப்போம்.
ஆனா அவங்க தான் உங்களை விமர்சிக்க கூடாது.
இந்த மாதிரி பூவை வாங்கி தரையில போடுறாங்களே, அதுக்கு பதிலு யாருக்காவது ஏழைகளுக்கு உதவி பண்ணக்கூடாதா?
உம்
இல்ல நல்ல கல்வி செலவுகளுக்கு பயன்படுத்தக்கூடாதா?
சூப்பர்ப்பா. என்னதான் ஒரு நட்டு ஒரு முட்டா இருந்தாலுமே இந்த ஒரு விளக்கம் பாராட்டுக்குரிய.
கூட்டணி கட்சிகள்லாம் சரியில்லைப்பா. என்னன்னா ஆறு சீட்டு கேட்கறாங்க, ஏழு சீட்டு கேட்கறாங்க, ஆட்சியில பங்கு துணை முதல்வர் பதவி கேட்கறாங்க காங்கிரஸ் கட்சி.
ரெண்டா வாங்கிட்டு போக வேண்டியது தானே,
இதெல்லாம் என்ன சொல்றது?
அதெல்லாம் கிடையாது, Already decided.
ம். சரி தம்பி, நம்ம அந்த கோவில்கள் பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம்ல. இந்து மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் இருக்கிறார் இல்லையா, நம்ம அர்ஜுன் சம்பத் அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, thiruvannamalai யை மது மாமிசம் இல்லாத சைவ தலமாக அறிவிக்கணும், அங்க வந்து மாமிசம் அனுமதிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
புனித தலமாக அறிவிக்க வேண்டும்.
புனித தலமாக அறிவிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது சாத்தியமாப்பா? அதெல்லாம் அறிவிக்க முடியுமா?
அது என்னன்னா இப்போ இந்த ஜெயின் பண்டிகை வருது, மகாவீர் ஜெயந்தி வருதுன்னா எல்லா இடத்துலயும் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்றாங்க.
ம். ஆமா, க்ளோஸ் பண்றாங்க.
அது மாதிரி ஒரு ஒரு ஊரையே அப்படி அறிவிக்க முடியும்னா மாடல்ஸ் இருக்கு.
ம்.
இப்போ சவுதி அரேபியால பார்த்தோம்னா ஒரு சில நகரங்கள் அந்த மாதிரி எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி வடிவமைச்சு வச்சிருக்காங்க.
ம். ஆமா.
சோ இந்தியாவில இந்த மாதிரி சாத்தியமா அப்படின்னு எனக்கு தெரியல, அதை மக்கள்கிட்டயே விட்டுருவோம்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா, அவர்கள் கோரிக்கை வைத்திருக்காங்க அர்ஜுன் சம்பத் அவர்கள். அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும், அது அறிவிக்கப்படுமா அப்படிங்கிறத மக்கள் நீங்களே உங்களோட கமெண்ட்ல சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமா சொல்லுங்க. அதே மாதிரி போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கரன் இருக்கார் இல்லையா, சமீபத்துல பெரிய விமர்சனம் அவர் மேல.
ஆ. ஆ. ஆமா. ம்.
கிளாம்பாக்கத்துல மக்கள் பஸ் கிடைக்காம பட்ட அவதி, அப்படியே ரோட்ல படுத்து கிடக்காங்க, பஸ் ஸ்டாண்ட்லயே தங்கி பஸ் இல்ல பஸ் இல்ல பஸ் இல்ல என்று சொல்லி சொல்லி சிவசங்கரன் மேல இப்ப அவ்வளவு பிரஷர்.
ம். ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு, இப்ப ஒரு பிரஸ் மீட் கொடுத்து, இனிமே விசேஷ நாட்கள்ல சிறப்பு பேருந்துகளை இயக்க போறோம், தனியார் பேருந்துகளையும் கூடுதலாக நாங்க இயக்க போறோம் என்று சொல்லியிருக்காரு.
ம். ஆமா. ம்.
சோ இனிமேலாவது கிளாம்பாக்கத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னு பார்ப்போம்.
ம். சரி, நீ உங்க போக்குவரத்து துறையை பத்தி சொல்லிட்டியே, தமிழகத்தினுடைய போக்குவரத்து துறையை பத்தி சொல்லிட்ட, நம்ம போக்குவரத்து, நான் வந்து உங்க போக்குவரத்து, இதுவும் நம்ம தான்.
நம்ம நம்ம போக்குவரத்து
இந்தியாவினுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அது என்னன்னு படிச்சிடுறேன். விரைவில் மெயின் பிக்சர், அதாவது இப்போ வந்து இந்திய போக்குவரத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வெறும் ட்ரெய்லர் தானா, இனிமேதான் மெயின் பிக்சர் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்க சாலைகள் கட்டமைப்புக்கு நிகராக இந்திய சாலைகள் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் தளம் உயர்ந்துவிடும், மாற்றம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது, மெயின் பிக்சரை விரைவில் பார்ப்பீர்கள் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு.
ட்ரெய்லர் தான். உம் ஆமா
எனக்கு என்ன டவுட்னா, இப்ப ஒரு சில இந்த தங்கரக வாஜ்பாய் ரோடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரோடெல்லாம் பார்த்தோன்னா இன்னைக்குமே நல்லா தான் இருக்கு, செமையா இருக்கு. ஆனா ஊர் பகுதிகள்லாம் இருக்குல்லப்பா ரோடு, அந்த ரோடெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இன்னுமே குண்டும் குழியுமா இருக்கு, நிறைய பாதிப்புகள் இருக்கு.
உம் ஆமாமா. இப்போ அவர் சொன்னது வந்து ஹைவேஸ்ன்னு எடுத்துக்கலாம், கிராமப்புற சாலைகள் எடுத்தான்.
ம். ம்.
ரெண்டாவது, கிராமப்புற சாலைகளுக்காகவே இப்ப பிரதான் மந்திரி கிராமீன் சடக் யோஜனான்னு நினைக்கிறேன் அந்த திட்டத்தின் பேரு.
ம். ம். ம்.
அதுல நீங்க போட்ட சாலையினுடைய தரத்தை நீங்க போய் அளந்து பாருங்க, நல்லா இருந்தது.
ஆ.
இப்போ தமிழ்நாட்டுல ஒரு சாலை நல்லா இருக்கு, ஊர்ல எங்க பார்த்தாலும் நல்லா இருக்குன்னா அதோட முக்குல பிரதான் மந்திரி கிராமீன் சடக்னு இருக்கும்.
ஆ. ம். ம். அப்படியா?
நல்லா இல்லாத சாலைன்னா நீங்க போட்டிருப்பீங்க.
ஓ!
ரெண்டு தான் வித்தியாசம்.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, ஹைவேஸா இருக்கட்டும் இல்ல மற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே ரெண்டாயிரத்தி நாலு முதல் பதினாலு வரைக்கும் எந்த அளவுக்கு போட்டுட்டு இருந்தாங்களோ பர் டே, அதை விட டபுள் ஆக்கியிருக்காங்க.
ம். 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 ம்.
ஸோ இது அனைத்துமே மோடியினுடைய சாதனை. இன்னும் ரெண்டு ஆண்டுகள்ல உலகத்திலே மிக அடர்த்தியான ரோட் நெட்வொர்க்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நாடாக மாறிடும் இந்தியா.
ம். நல்ல வேளை நீ கூட போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களுடைய சாதனைன்னு சொல்லுவேன்னு நினைச்சேன். நீ என்னடான்னா modi அவர்களுடைய சாதனைன்னு சொல்ற. எல்லாருமே தனிநபர் இதானப்பா, தனிநபர் தானே தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எப்படி?
தரிசன துதிப்பாடல்னு சொல்லு.
துதி பாடல் எதுனாலும் ஒண்ணுதானே.
என்னப்பா இப்போ நீங்க என்ன சொல்றீங்க, இந்தியாவுக்காக stalin stalin தான் வராரு விடியல் தர போறான்னு சொன்னேன்.
ஆ. ம்.
அப்ப திமுக தான் வருது விடியல் தர போகுதுன்னு சொல்லலாம்ல.
ஆமா. இல்லப்பா, இப்ப நாங்க என்ன சொல்றோம், திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த வெற்றின்னு தானே சொல்றோம், அந்த அரசுக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்றோம். ஆனா நீங்க தனிநபர் துதிபாடுதலா பண்றீங்க.
stalin உக்கு நீங்க பாடாத துதி பாடலாம்ப்பா.
ம்.
எப்பவுமே தனி மனித துதி பாடல்ங்கிறது இன்னெவிட்டபிள்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தவிர்க்கவே முடியாது.
ம். ஆமா. ஆ.
இந்த தனி மனித துதி பாடல்னு சொல்லல, அதனால இன்னொன்னு ஞாபகம் வருது எனக்கு.
ஆ.
இந்த ஆஜ் தக் அப்படின்னு நிறுவனம் இருக்குப்பா, அவங்க ஒரு சர்வே நடத்திருக்காங்க.
ஆமா. ஆ.
இந்தியாவில narendra modi அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிறப்பா செயல்படுறாரு என்று எவ்வளவு பேர் சொல்றாங்கன்னா அறுபத்தி ஆறு சதவீத மக்கள் இந்திய மக்கள் சொல்லியிருக்காங்க.
ம்.
சரியாக செயல்படவில்லை என்று வெறும் பதினாறு சதவீத மக்கள் மட்டுமே சொல்லியிருக்காங்க என்ற அந்த சர்வே முடிவுகள் வெளியாகி இருக்கு. இதை பார்த்து பலருக்கும் வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
அந்த ப- ம். ஆமா, அந்த பதினாறு சதவீதம் ஓட்டும் நாங்க போட்டதா தான் இருக்கும், தமிழ்நாட்டை சேர்ந்த எங்க கட்சிக்காரங்க போட்ட ஓட்டா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா,
உனக்கு ஒரு முக்கியமான செய்திப்பா. அதாவது இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்த வகையில ஒரு செய்தி இருக்கு. அதாவது வங்கதேசத்துல சில நாட்களுக்கு முன்னாடி போராட்டம்லாம் நடந்து ஆட்சி மாற்றம்லாம் நடந்தது தெரியுமா? அங்க வந்து வந்தாரு, அந்த அம்மா ஒருத்தங்க இருந்தாங்களே, ஆஹ் அவங்க வந்து அடித்து விரட்டப்பட்டார்கள்.
முகமது யூனஸ், ஷேக் ஹசீனா.
அவங்களுக்கு வந்து நம்ம தான் அடைக்கலம் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த போராட்டத்திற்கு மூளையாக இருந்த போராளி நியூட்டன் தாஸ், பேரை பத்தியா நியூட்டன் தாஸ், அவருடைய பெயர் வந்து மேற்கு வங்க வாக்காளர் பட்டியல் இருக்குல்ல, அவருக்கு வந்து மேற்கு வங்கத்துல ஓட்டு இருக்கான்.
ம்
அந்த மாதிரி ஒரு செய்தி வெளிப்படுத்தியிருக்கு. திரிணாமுல் கட்சி இருக்குல்ல, அந்த கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏவோட உதவியோட தான் மேற்கு வங்கத்துல வாக்காளர் அட்டை பெற்று ரெண்டாயிரத்தி பதினாறுலயே அவர் வந்து வாக்களித்ததாகவும் வீடியோ வெளியிட்டிருக்காரு. பாருப்பா, அந்த என்ன சொல்றதுன்னே தெரியல. நீ கூட ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்த, அதுக்கு வேற ஒரு பத்து தடவை ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருந்து நம்ம டெய்லி சோலையாவும்.
ம் இல்லப்பா, மக்கள் அந்த அளவுக்கு அந்த வீடியோக்கு ஆதரவு அளிச்சாங்க. அந்த கமெண்ட் எல்லாம் போய் பார்த்தோம்னா தெரியாத பல தகவல்களை கொடுத்ததுக்கு நன்றி என்றெல்லாம் சொல்லியிருந்தாங்க.
ஆமா. ஆஹ்
இப்போ இது ஒரு தேசிய அபாயம், இல்லீகல் இமிகிரன்ஸ்ங்கிறது தேசிய அபாயம்.
ஆமா, அபாயம்.
ஒரு வாக்கு அளிக்க முடியுது, அவங்களால இங்க ஈஸியா நடமாட முடியுது, அங்க ஆட்சி மாற்றத்துக்காக வித்திட முடியுதுன்னா அவங்களால எவ்வளவு பெரிய ஆபத்து அப்படின்னு நினைச்சு பாருங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. இதற்கு மத்திய அரசாங்கம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இதுக்கு வந்து நம்ம வந்து அமெரிக்காவை வந்து நம்ம ஒரு உதாரணமா காட்டலாம். ட்ரம்ப் என்ன சொல்றாரு, இவங்களால நமக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவங்கள வெளியேற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா இங்க இருக்கிறவங்க இவ்வளவு பாதிப்பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள வந்து நம்ம வெளியேற்றணும் கூடிய சீக்கிரத்துல அப்படிங்கிறதா ஒட்டுமொத்த.
உம் மெக்சிகோ அவங்க இமிகிரன்ஸ் கூட பார்த்தோம்னா அமெரிக்காவில ட்ரக் டீல் பண்றாங்க, அவங்க நிறைய கிரைம்ஸ் பண்றாங்கன்னு நிறைய குற்றச்சாட்டு இருக்கு.
ம். ம்.
ஸோ உலகத்துல எங்க வந்து இல்லீகல்ஸா மக்கள் வராங்களோ அவங்களால பிரச்சனை தான்.
ம்.
லீகலா போங்க, சட்டத்தின்படி நீங்க வந்து அப்ளை பண்ணி உங்களுக்கு குடியுரிமை கிடைச்சா அது மூலமா போங்க, யார் தடுக்க போறா?
ம். ஆமா. இப்ப திருப்பூர் எல்லாம் பார்த்தா அப்படின்னா நிறைய பங்களாதேஷ்காரங்க டீ கடை வச்சிருக்காங்க, எல்லா வேலையிலும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சொந்த வீடு கட்டி வாடகைக்கெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ அப்படிப்பட்டவர்களை களை எடுக்கணும், நம்மளுடைய நாட்டினுடைய பாதுகாப்புக்கு ஒரு அச்சாரம் போடணும் அப்படிங்கறதான் இந்த வீடியோ மூலமா நாங்க சொல்லக்கூடிய கடைசி செய்தி.
மிச்ச செய்தியை நம்ம நாளைக்கு சொல்றோம்.
ஆமா, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க வீட்டு பக்கத்துலயும் பங்களாதேஷ்காரங்க இருக்காங்களா அப்படின்னு. ஏன்னா வேற இருக்கணும்னா எல்லாரையும் தானே.
இல்ல ஏன்னாப்பா எனக்கு தெரிஞ்சு பாராளுமன்றத்திலே கிரண் ரிஜிஜு சொல்லியிருக்காரு ரெண்டு கோடி மக்கள் இருக்காங்க இந்தியாவுல.
ஆஹ் ம். ஆமா.
அப்ப ரெண்டு கோடின்னா இப்ப தமிழ்நாட்டுல எவ்வளவு எப்படி விகிதாச்சாரப்படி பார்த்தா இருப்பாங்க, பல லட்சம் இருப்பாங்க.
ஆமா ஆமா நம்ம நிறைய பேர் பார்த்திருக்கோமே. அதாவது அவங்க வந்து வெளிப்படையாவே சொல்லுவாங்க எங்களுடைய சொந்த ஊர் பங்களாதேஷ் அப்படின்னு.
பங்களாதேஷ்.
அதே மாதிரி நேபாள சேர்ந்தவங்க வர்றாங்க, இந்த மாதிரி நிறைய நாடுகளை சேர்ந்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் முன்னாடியே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்களுடைய குணம் என்ன, அவங்க எதுக்காக இங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்க மேல உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய கோரிக்கையா இருக்கு.
நடவடிக்கை எடுக்கணும்.
வேற ஒண்ணும் கிடையாது.